Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். 1996ஆம் ஆண்டு முதன்முறையாக நான் சந்தனக்கடத்தல் வீரப்பன் அவர்களை எப்படி வீடியோவில் பேட்டியை பதிவு செய்து கொண்டு வந்தேன் அப்படிங்கிறதை பற்றி கடந்த வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இந்த வாரம் பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் sathiyamangalam பேருந்து நிலையத்துக்கு பக்கத்திலேயே நாங்கள் போயிருந்த காரை நிறுத்திட்டு அந்த காரில் எங்களுக்கு வழிகாட்டியாக வந்த பவானிசாகர் பக்கம் இருக்கிற அண்ணா நகரை சேர்ந்த தங்கராஜ், nakkheeran நிருபர்னு இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற சுப்பு, அடுத்ததாக அந்த காரை ஓட்டி கொண்டு வருவதற்கான என்னுடைய நண்பர் பாலமுருகன், 3 பேர் நீங்கள் காரில் வந்துடுங்க, நாங்கள் பஸ்ஸில் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆத்தூர் தினகரன் நிருபர் சேகர் 2 பேரும் sathiyamangalam பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். போகும்போது என்னுடைய மனசில் ஒரு பெரிய போராட்டம். sathiyamangalam த்துக்கு மேலே இருக்கக்கூடிய தாளவாடி மலைப்பகுதியில் போய் வீரப்பனை பேட்டி எடுத்து அந்த பேட்டியை வெற்றிகரமாக முடிச்சுட்டு பேட்டி எடுத்த வீடியோ கேசட் ஃபிலிம் ரோடையெல்லாம் திரும்பவும் நம்ம கீழே எடுத்துகிட்டு வரதில் மிகப்பெரிய அளவிலான 3-4 சிக்கல்கள் இருந்தது. இந்த சிக்கல்களை எல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா அவரை கீழே தரைப்பகுதி, அதாவது மலைக்கும் கீழே இருக்கக்கூடிய தரைப்பகுதி, மேட்டூர், அந்தியூர், கொளத்தூர், கோபிச்செட்டிப்பாளையம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தரைப்பகுதி காடுகளுக்கு வர வச்சு அங்கே பேட்டி எடுத்தால் நமக்கு இந்த பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்தது. இதை எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிறதுலையும் எனக்கு ஒரு பெரிய குழப்பம் இருந்தது. என்னால் அங்கே வர முடியாது, எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் கீழே வாங்க அப்படின்னு வீரப்பங்கிட்ட சொல்லிடலாம். அப்படி சொன்னால் அவரும் கீழே வர்றதுக்கான சாத்தியம் இருக்குது. ஏன்னா என் மேலே அவருக்கு ஒரு தனி நம்பிக்கையும் மரியாதையும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அவர் கீழே வருகின்ற அந்த சூழலில் வேறு ஏதாவது ஒரு இடத்துல இன்னொரு நண்பரை அவருக்கு தெரிஞ்சவங்களை பார்த்து பேசும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச செய்தியாளர்கள் யாராவது இருந்து அவங்க போய் பேட்டி எடுத்தாங்கன்னா நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வாய்ப்பு கை நழுவி போயிடும். அதனால் கிடைச்ச வாய்ப்பை தவற விடக்கூடாது அப்படிங்கிற ஆர்வமும் இருக்குது. அதே நேரத்தில் இதில் ரிஸ்க் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால அதை தள்ளி வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை செய்யலாம் அப்படின்னு நான் நினச்சேன். சேகரை பஸ்ஸில் போய் எனக்கு ஒரு சீட்டை போட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே இறங்கி பஸ்ஸுக்கு பக்கத்துலன்னு ஒரு தம் அடிச்சுட்டு அப்படி யோசிச்சேன், என்ன செய்யலாம், நம்ம காட்டுக்கு போகணும், ஆனால் வீரப்பனை சந்திக்கக்கூடாது, பேட்டி எடுக்கக்கூடாது, திரும்பி வந்துடணும், அதுக்கான ஒரு திட்டம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன். டக்குன்னு எனக்கு ஒரு யோசனை வந்தது. நம்ம இங்கிருந்து வீரப்பன் அவர்களை சந்திப்பதற்காக தாளவாடிக்கு போகிறோம், ஆனால் போகக்கூடாது அப்படின்னா வழியில் எனக்கு ஏதாவது சிக்கல் வரணும், அந்த சிக்கலை எப்படி நம்மளே உருவாக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். உடனடியாக sathiyamangalam காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணேன். நம்பர் பிஸியாக இருந்தது, கிடைக்கல. அடுத்து உடனடியாக அந்தியூர் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணேன், அங்கேயும் நம்பர் பிஸி, கிடைக்கல. அடுத்ததாக சேலம் மாவட்டம் மேட்டூர், இந்த காவல் நிலையங்கள் எல்லாமே அதிரடிப்படையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. இந்த காவல் நிலையங்கள் இருக்கிற காவலர்கள் மற்றும் காவல்துறை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் எல்லாமே அதிரடிப்படையினுடைய கட்டுப்பாட்டில் வருவாங்க. அதிரடிப்படையினுடைய இணைப்பு இவங்க எல்லாருக்குமே இருக்குது. அந்த அடிப்படையில் நான் கொளத்தூர் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணுறேன், ரிங் ஆச்சு. அங்கே இருந்த தலைமை காவலர் ஃபோன் எடுத்தார். எடுத்த உடனே அப்போ அங்கே இருந்த இன்ஸ்பெக்டர் ஒருத்தருடைய பேரை சொல்லி அவர் இருக்காரான்னு கேட்டேன். இல்லை சார், மேட்டூர் கேம்ப் ஆஃபீஸ் போயிருக்காரு, டிஎஸ்பி மீட்டிங் சாயங்காலம் 5 மணிக்கு இருக்காரு, நாங்கள் போயிட்டாரு அப்படின்னாரு. இந்நேரம் ஆஃபீஸ் போயிருப்பாரா இல்லை போயிட்டுருப்பாரா அப்படின்னு. போயிருப்பார் சார், நீங்கள் சார்கிட்ட பேசுங்க, டிஎஸ்பி ஆஃபீஸ் பேசுங்க, கேம்ப் நம்பர் தட்டுமா அப்படின்னாரு. இல்லை என்கிட்டே இருக்குது சார்னு என்கிட்ட இருந்த நம்பரை செக் பண்ணி பார்த்தேன், அதே நம்பர் தான். உடனடியாக மேட்டூர் டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணும்போது டிஎஸ்பி தான் ஃபோன் எடுக்கிறாரு.
என்ன வேணும் அப்படின்னு கேட்டவர்கிட்ட இந்த மாதிரி கொளத்தூர் இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னேன். உடனடியாக ஃபோன் கொளத்தூர் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுக்கப்பட்டது. கொளத்தூர் இன்ஸ்பெக்டர் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர், அவருடைய குரல் தான் அப்படிங்கிறத நான் உறுதிப்படுத்திட்டு, சார் வணக்கம், நான் sathiyamangalam பஸ் ஸ்டாண்டில் எஸ்டிடி பூத்து வச்சுருக்கிறேன், பக்கத்துலேயே நான் புத்தக கடையும் வச்சுருக்கிறேன், என்னுடைய கடையில் வார இதழ்கள் மற்றும் தினசரி பத்திரிகையெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு nakkheeran பத்திரிகையில் நிருபராக இருக்கிற sivasubramaniam தெரியும். இப்போ sivasubramaniam எங்கள் எஸ்டிடி பூத்துக்கு இதே நம்பருக்கு தான் வந்தான். சென்னைக்கு ஒரு 3-4 நம்பருக்கு ஃபோன் பண்ணால் ஒரு 10 நிமிஷம் பேசிகிட்டு இருந்துட்டு இப்போ தாளவாடி பஸ்ஸில் உட்காந்துட்டு இருக்காப்புல. ஆள் போகிற அந்த தோற்றத்தை பார்த்தா வீரப்பனை சந்திக்கிறதுக்காக போகிற மாதிரி தெரியுது, நீங்கள் முடிஞ்சால் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொன்ன இன்ஸ்பெக்டர் எந்த இடத்துல உட்காந்துருக்கா, எந்த சீட்டில் உட்காந்துருக்கான், எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கான் அப்படிங்கிற அந்த தகவல் எல்லாமே கேட்டார். நான் என்னுடைய அங்க அடையாளங்கள், நான் போட்டிருந்த கலர் சட்டை, எந்த சீட்டை நான் சேகர் பிடிச்சி உட்காந்துருக்காரோ அந்த சீட் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு திரும்ப வந்து பஸ்ஸில் ஏறிட்டேன். நான் ஏறின அந்த பஸ்ஸும் 4:40க்கு புறப்பட்டு பண்ணாரி நோக்கி போயிட்டுருக்குது. இந்த இடத்துல வீரப்பனை சந்திக்க போகிற என்ன போலீஸ் பிடிக்கிறதுக்காக நான் எதுக்காக திட்டம் போட்டேன் அப்படிங்கிற ஒரு அடிப்படை குழப்பம் உங்களுக்கு வரலாம். அதை பற்றி முதல்ல நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, இப்போ நான் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போதே சேகர்கிட்ட ஒரு செய்தி சொல்கிறேன். சேகர், எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு வழியில் யாராவது அதிரடிப்படை வீரர்கள் என்னை பிடிச்சி விசாரணைக்காக கொண்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் பதட்டப்பட வேண்டாம், நேராக தாளவாடிக்கு போங்க. தாளவாடியில் போய் அங்கே நமக்கு முன்னால் போய் நிற்கக்கூடிய நம்ம கார் டிரைவர் பாலமுருகன்கிட்ட sivasubramaniam போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்லிவிட்டு நம்ம கூட வந்திருக்கிற அந்த வழிகாட்டி தங்கராஜை நேராக தீனாரை காட்டுக்கு அனுப்பி வீரப்பன் அவங்ககிட்ட sivasubramaniam நாங்கள்லாம் வீடியோ கேமராவோட வந்துக்கிட்டு இருந்தோம், வந்துக்கிட்டு இருக்கிற வழியில் ஒரு சிக்கலாகி போலீஸ் அவரை விசாரணைக்காக கூட்டி போயிட்டாங்க, அதனால் இன்றைக்கி அவரால் வர முடியாது, பிறகு எப்போ வரலாங்கிறத பற்றி நீங்கள் முடிவெடுத்து இன்னொரு நாள் சொல்லி விடுங்கிற தகவலை மட்டும் சொல்லிவிட்டு அவர் வர சொல்லிடுங்க. அடுத்ததான் நீங்கள் காமராஜனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அதிரடிப்படை போலீஸார் நாங்கள் தாளவாடி போயிட்டுருக்கிற வழியில் எந்த இடத்துல யார் பிடிச்சாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்லிடுங்க, அவர் அதுக்கடுத்த வேலையை பார்த்துக்குவார் அப்படிங்கிற செய்தியை மட்டும் சொன்னேன். ஏன் சிவா இந்த மாதிரி அப்படின்னாரு. இல்லை, இது ஒரு முன்னேற்பாடு தான் அப்படிங்கிற அந்த செய்தியை அவர்கிட்ட சொல்லிவிட்டு நான் மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா அதிரடிப்படையில் இருக்கக்கூடிய பல காவல்துறை அதிகாரிகள் எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்களோட எனக்கு இணக்கமான நட்பு இருக்குது. ஒருவேளை என்னை பிடிச்சிட்டு போனாலும் நான் வேற ஒரு செய்தியாக நான் தாளவாடிக்கு போயிட்டு வரலாம்னு நினச்சேன். இந்த பகுதிக்கு நான் முன்ன பின்ன போனதில்லை. இரவு தாளவாடி போயிட்டு அங்கேருந்து அப்படியே சாமராஜ் நகர் போயிட்டு அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் வரலாம் அப்படிங்கிற திட்டத்தில் தான் சார் வந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். மேற்கொண்டு என்ன விசாரித்தாலும் நம்மால் அதை எதிர்கொள்ள முடியும், அதுக்கான பக்குவம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறனால அதிரடிப்படை போலீஸாரினுடைய நடவடிக்கைகளை பற்றி நான் பயப்படலை. போலீஸார் என்னை பிடிச்சி விசாரணைக்காக கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச வீரப்பனும் நிச்சயமாக வேறு யாருக்கும் பேட்டி கொடுக்க மாட்டார். 6 மாதமோ 1 வருஷமோ கழித்து நிச்சயமாக நமக்கு தான் பேட்டி கொடுப்பார், அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படிங்கிறனால என்னை போலீஸார் பிடிக்கணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போடு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். பண்ணாரி அதிரடிப்படை முகாமுக்கு நான் போன பேருந்து போய் நிற்கிது. அங்கிருந்து வழக்கம் போலவே ஒரு 3-4 அதிரடிப்படை வீரர்கள் அந்த பஸ்ஸில் ஏறினாங்க. 2 பேர் உட்காந்துட்டாங்க. மீதி 3 பேர் பஸ்ஸை அப்படியே மேலோட்டமாக ஒரு பார்வை பார்த்துட்டு கீழே இறங்கி போயிட்டாங்க. கொளத்தூர் இன்ஸ்பெக்டர் அங்கேருந்து தகவல் சொல்கிறதுக்கு நேரம் ஆயிருக்கும், அதனால் கண்டிப்பாக திம்மம் அதிரடிப்படை முகாமில் நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போடு அடுத்து ஒரு 16 கிலோமீட்டர் போனேன். திம்மம் அதிரடிப்படை முகாம்லேயும் சில வீரர்கள் ஏறினாங்க, இறங்கினாங்க. என்னை யாரும் கண்டுக்கல. அடுத்து ஆசனூர், அடுத்து புளிஞ்சூர், அடுத்து தாளவாடி, அது வரைக்குமே என்னை யாரும் கண்டுக்கவும் இல்லை, என்னை பிடிக்கவும் இல்லை. எதிர்பார்ப்பு பொய்த்து போயிட்டுது. சரி, இனி அடுத்த கட்ட முயற்சி பண்ணுவோம். அதுக்கான ஆயத்துக்கு தயாரானதுக்கு பிறகு நாங்கள் அந்த சந்திக்கிறதா சொல்லியிருந்தோம் அந்த டீ கடைக்கு போகிறோம். எங்களோடு வந்திருந்த வழிகாட்டி சரக்கு வாங்கிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதியை சோடா ஊற்றி கலந்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வந்தார். அவரையும் கூப்பிட்டு வண்டியில் ஏற்றிட்டு கரெக்டாக ஒரு 7:45 மணி வரைக்கும் அங்கே இருந்துட்டு அதுக்கு பிறகு திகுனாரை காட்டி பகுதிக்கு போனோம். திகுனாரைக்கு முன்னாலேயே ஒரு 3/4 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டருக்கு முன்னால் நானும் அந்த வழிகாட்டியும் இறங்கிட்டு காட்டுக்குள்ளே கிழக்கு பக்கமாக நடக்க ஆரம்பித்தோம். அந்த நேரத்தில் தான் அந்த பகுதி விளைநிலங்களில் வீடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மக்கள் படுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, இனிமேல் போனால் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில் போனால், ஏற்கனவே சொன்ன மாதிரி வழிகாட்டிக்கிட்ட ஒரு பையை கொடுத்துட்டேன். நான் 2 பையை தோளில் மாட்டிட்டு 2 பையை கையில் எடுத்துக்கிட்டு பெரிய போராட்டத்துக்கு இடையே தான் நடந்து போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த பல இடங்களில் மின்சார கம்பிகள்லாம் போட்டிருப்பாங்க அப்படிங்கிறனால பயிர் செய்யப்படாத சொட்ட நிலங்களாக இருந்த காடுகள் வழியாகவே நடந்து, அதுவும் அந்த வரப்போகிறதுல எந்த விதமான பச்சை பயிர்களும் இல்லாத இருந்த அந்த காடு வழியாகவே பூந்து ஒரு துலுக்கமல்லி பூச்செடிகள் இருந்த தோட்டத்து வழியாக கடந்து அந்த பழனிசாமி சொல்லியிருந்த வழியிலேயே அவருடைய வீட்டுக்கு நாங்கள் போயிட்டோம். வீட்டுக்கு ஒரு 200-300 அடி தூரத்துக்கு முன்னால் போகும்போதே ஒரு சந்தேகம் வந்தது. ஏன்னா வீட்டு வாசலில் விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. ஆனால் வாசல்லையோ வீட்டுக்கு முன்பக்கத்துலேயோ யாரும் நடமாட்டம் இல்லாமல் அமைதியாக இருந்தது. இதை பார்த்தது எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா கிராமங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வீட்டுக்கு உள்ளே விளக்கு வச்சுருந்தாங்கன்னா நம்மளை வரலாம் அப்படிங்கிறதுக்கான அடையாளம், வீட்டுக்கு வெளியில் விளக்கு வச்சுருந்தாங்கன்னா வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். இது கிராம மக்களோட பழகுனதில் எனக்கு தெரியும். வீட்டுக்கு வெளியில் விளக்கு எரிஞ்சதுன்னா நம்ம வாசலுக்கு போகும்போதே தூரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். வீட்டுக்குள்ளே இருந்தால் நம்ம வீட்டுக்குள்ளே நுழைய வரைக்கும் வெளியிலேருந்து பார்க்குற யாருக்கும் நம்ம போனது தெரியாது. இதுதான் கிராமங்களில் காலகாலமாக கடைபிடிக்கப்படுகின்ற ஒரு நடைமுறை. அந்த அடிப்படையில் வீட்டுக்கு வெளியில் விளக்கு எரியுதுங்கும் போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நான் அந்த இடத்துல நின்றுட்டு தங்கராஜ் மட்டும் அவர் கொண்டு வந்திருந்த அந்த பையோடு நீங்கள் நேராக வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு முன்னாலேயே ஏதாவது ஒரு இடத்துல அந்த வீட்டுக்காரமாவோ அல்லது பழனியப்பனோ இருப்பாங்க, பார்த்து என்னங்கிறத விசாரிச்சுவாங்க அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிவிட்டேன். என் கூட வந்திருந்த வழிகாட்டி தங்கராஜ் கொஞ்சம் தடுமாறினார். ஏன் தடுமாறுறீங்கன்னு, இல்லை ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னாரு. அதெல்லாம் ஒன்று இருக்காது போங்க அப்படின்னு. எனக்கு ஒரு சந்தேகம், இது வரைக்கும் கோட்டை விட்ட போலீஸார் இங்கே எது வந்திருப்பாங்களா, இந்த இடத்த பற்றி நம்ம எதுவும் தகவலை சொல்லியே அப்புறம் எப்படி வந்திருக்க முடியும், வந்தாலும் நம்மளை பின்தொடர்ந்தானே வந்திருக்கணும், அது பிரச்சனையாக இருக்காது, வேறு ஏதோ பிரச்சனை அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அந்த பாட்டில் இருந்த கொஞ்சம் சரக்கை உள்ளே தள்ளிட்டு அப்படி முன்னால் 2 எட்டி வைப்பார், தடுமாறி பின்னால் வருவார். அப்படியே தட்டு தடுமாறி கொஞ்சம் தைரியப்படுத்திக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு பக்கமாக போனார். வீட்டு வாசலுக்கு முன்னாலேயே ஒரு தண்ணி தொட்டியும் அதுக்கு பக்கத்தில் ஒரு 4-5 வாழை மரங்களும் இருக்குது. அந்த வாழை மரத்துக்கு கீழே தண்ணி தொட்டி மேலே அந்த அம்மா உட்காந்துருக்காங்க. இவர் அந்த இடத்துக்கு போகும்போதே ஓடி வந்து குறுக்காட்டி, ஐயோ நீங்கள் வர மாட்டீங்கன்னு நினச்சேன், வந்துட்டீங்களே அப்படின்னு அந்த அம்மா ஒரு பதட்டமாக கேட்டிருக்குது. என்ன அப்படின்னு அவர் கேட்கும்போதே சாயங்காலம் 6:30 மணி 7 மணி இருக்கும் மசங்க நேரத்தில் அதிரடிப்படை போலீஸார் திமு திமுன்னு நல்லா கிழக்கு காட்டுக்குள்ளே போனாங்க. திருநாரிலிருந்து தான் அந்த போலீஸெல்லாம் வந்தாங்க. என்ன நடந்தது, எதுக்காக காட்டுக்குள்ளே போகிறாங்கன்னு விசாரிச்சு வரேன்னு எங்கள் வீட்டுக்காரர் சைக்கிள் எடுத்துக்கிட்டு திருநாரை போனவர் இன்னும் வரல அப்படின்னு அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கொண்டுகிட்டு போயிருந்த ஒரு பேக்கை அப்படியே கை நழுவி கீழே விடுறாரு. விட்டவர் பின்னங்கால் பிடரியில் அடிக்கிறார். அந்த வேகத்தில் துலுக்கமல்லி செடி பயிர் செஞ்சுருந்தால் அந்த வயல் உத்தியில் வேகமாக என்னை நோக்கி ஓடி வந்துட்டு இருந்தார். நான் எதுக்காக இப்படி ஓடி வர்றாருன்னு என்ன தங்கராஜன் கேட்கும்போது ஐயோ போலீஸ் ஓடுங்க, ஐயோ போலீஸ் ஓடுங்கன்னு சொல்கிறாரு. பதட்டத்தில் அவர் கை காலெல்லாம் நடக்குது. திரும்பவும் நான் ரெண்டு கையிலையும் பையையும் தோல்லையும் பையையும் மாட்டிக்கிட்டு அவருக்கு பின்னாலேயே கொஞ்சம் வேக வேகமாக நடந்தோம். ஏற்கனவே வந்த வழியிலே திரும்பி போங்க, வழி மாறி போய் எங்கேயோ கரண்டில் அடிபட்டு செத்து போயிடாதீங்க அப்படின்னு நான் சொன்ன உடனே அவர் இன்னும் பயந்துட்டார். கை காலெல்லாம் நடுங்குது. அப்புறம் ஒரு இடத்துல கொஞ்சம் அந்த இடத்துல ஏதோ உயரமாக மரவள்ளி கிழங்கு என்னமோ போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன சந்து இருந்து அதுக்குள்ள உட்கார வச்சு எனக்கும் ஒரு பதட்டம். நானும் ஒரு சிகரெட்டை பொருத்திக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் யோசிப்போம் அப்படின்னு ஒரு யோசிச்சு என்னவா இருக்குது அப்படின்னு யோசிக்கும்போது என்னென்னு தெரியல, போலீஸ் வந்திருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் விசாரிச்சு வரேன்னு சொன்னாங்க. நம்ம இங்கே இருக்கக்கூடாது, அந்த அம்மாவும் போக சொல்லிட்டாங்க, நம்ம போயிடுவோம், அடுத்து எதாக இருந்தாலும் நாளைக்கு நாளை மறுநாள் வந்து பேசிக்கலாம் வாங்கன்னாரு. திரும்ப அங்கேருந்து புறப்பட்டு போன வழியாகவே தாளவாடி தினார் ரோட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தபடி ஒரு 1 அல்லது 1.5 மணி நேரத்துக்கு பிறகு தான் கார் அந்த இடத்துக்கு வரும். வந்து ஒரு அரை மணி நேரம் அங்கே பாலமுருகன் காத்திருப்பார். அதுக்காக 1.5 மணி நேரம் காத்திருந்தேன். இடையில அந்த 1.5 மணி நேரத்தில் ஒரே ஒரு வேன் மட்டும் செண்டு மல்லி பூ ஏற்றிக்கிட்டு தாளவாடி பக்கம் வந்தது. அதோடு வேறு எந்த வண்டியும் வரல. அவரை ரோட்டில் உட்கார வச்சுட்டு நான் ரோட்டுக்கு பின்பக்கம் இருந்த ஒரு புதருக்கு பக்கத்தில் உட்காந்துட்டேன். இந்த அளவுலேயே நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் உட்காந்ததுக்கு பிறகு நாங்கள் வந்த கார் திரும்பி வந்தது. பாலமுருகன்கிட்ட செய்தியை சொல்லிவிட்டு நாங்கள் வண்டியில் ஏறிட்டோம். திரும்பவும் தாளவாடிக்கு வந்து sathiyamangalam வந்து ஈரோட்டிலிருந்து நான் ஆத்தூருக்கு வந்துட்டேன். பாலமுருகன் அவருடைய ஊருக்கு போயிட்டார். அடுத்த ரெண்டாவது நாள் தாளவாடியிலேருந்து அந்த பழனிசாமிங்கிறவர் என்னை பார்க்க ஆத்தூருக்கு வந்துட்டார். வந்தவர் ஒரு கேசட்டை கொடுத்தாரு. அந்த கேசட்டை வாங்கி போட்டு கேட்கும்போது வீரப்பன் தான் பேசியிருந்தார். நீங்கள் வந்திருந்த அன்னைக்கு இரவு நானும் நம்ம தோழர்களோட பழனிசாமியுடைய வீட்டுக்கு வந்திருந்தான். வீட்டுக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தான். ஒரு ஆள் மட்டும் வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு திரும்பி போனார். ஒருவேளை நீ வந்திருந்தால் நான் உன்னை குறுக்காட்டி கூட்டிகிட்டு வர சொல்லி நம்ம ஆளுல அனுப்பியிருந்தேன். நீ வராத போனதுனால நாங்கள் ஏமாந்துட்டோம். பிறகு வந்து விசாரிக்கும் போது தான் நீங்களும் வந்துட்டு திரும்பி போனதாக சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துக்கு போலீஸார் எங்களை தேடியெல்லாம் வரல. அவங்க வழக்கமாக திகுனாரை முகாமிலிருந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய கோடிபுரம் முகாமுக்கு நடந்து போவாங்க. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் கோடிபுரம் முகாமிலிருந்து திகுனாரை முகாமுக்கு அதிரடிப்படை போலீஸார் நடந்து போவாங்க. இதை நாங்கள் பலமுறை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்த அன்றைக்கி போலீஸார் நடந்து போனதும் அந்த மாதிரி வழக்கமான ஒரு பயிற்சிக்காக தான் போயிருக்காங்க. நம்மளை தேடிட்டுலாம் வரல. அப்படி ரொம்ப பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமா இருந்தால் நான் அந்த இடத்துக்கு வர சொல்வேனா, எதுக்கு தேவையில்லாமல் பயப்படுறீங்க? இன்னும் 10 நாள் ஆனாலும் நான் இந்த காட்டு பகுதியில் தான் இருப்பேன், உன்னை பார்க்காம போக மாட்டேன். கட்டாயம் நீ இந்த இடத்துக்கு வரணும். வீடியோவில் பேசி பதிவு செய்கிறதுக்கான நல்ல சூழல் இருக்குது. நாளைக்கோ அல்லது நாளை மறுநாளும் உங்களுக்கு என்றைக்கு வசதியாக இருக்கோ அந்த நாள் இங்கே வரதா சொல்லிவிட்டு நீங்கள் கிளம்பி வாங்க, பயப்பட தேவையில்லை அப்படின்னு அப்புறம் வீரப்பன் பேசியிருந்தார். எனக்கும் ஓரளவுக்கு ரெண்டாவது கட்டத்தில் நம்பிக்கை வந்துடுச்சு. ஏன்னா முதல் முறை போயிட்டு வெற்றிகரமாக எந்த பாதிப்பும் இல்லாமல் திரும்பி வந்துட்டோம். இரண்டாவது முறையும் அதே மாதிரி சரி அவர் சொல்லியிருந்ததுனால போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணோம். இரண்டாவது முறை நாங்கள் அதே மாதிரி போகிறோம். போகும்போது பாலமுருகன்கிட்ட இன்னொரு செய்தியும் சொன்னேன். நாங்கள் பஸ்ஸில் வர்றோம், உங்களோட காரில் ஏதாவது அதிரடிப்படை போலீஸார் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு காரில் சராசரியாக 5 பேர் 6 பேர் பயணிக்கலாம். ஆனால் இவங்க 2 பேர் மட்டும்தான் உட்காந்துட்டு போகிறாங்க. அதனால் நாங்கள் 2 பேர் வரோன்னு யாராவது அதிரடிப்படை போலீஸார் அந்த காரில் ஏறினாங்கன்னா நீ வேண்டாம், எங்களோட ஏற வேணாம்னு நீ சொல்ல முடியாது. அப்படி நீ அவங்கள ஏற்றிட்டீங்கன்னா எதுக்காக போகிற, எங்கே போகிற அப்படிங்கிறத பற்றி விசாரிப்பாங்க. அப்போ நீ ஒன்று இந்த பூச்சி மருந்தினுடைய விதை கம்பெனிக்காரங்க விதை விளம்பரத்துக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லு. அப்படி இல்லைன்னா கேமரா மற்ற பேக்கெல்லாம் பார்த்து ஏதாவது சந்தேகப்பட்டு கேட்டாங்கன்னா இந்த வேலைக்கு போயிட்டு சாமராஜ் நகரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டுடியோ, என்னுடைய நண்பருடைய ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ, அந்த ஸ்டுடியோனுடைய பேரை சொல்லி அவங்க வீடியோ கேமரா வேணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ கேமராவை அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு நாங்களும் இந்த விதை வேலைகள்லாம் முடிச்சுட்டு ரெண்டாவது நாள் வீடியோ கேமரா வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லு. ஏன்னா அந்த காலகட்டங்களில் இந்த M3000 அப்படிங்கிற லேட்டஸ்ட்டான கேமராலாம் கர்நாடகாவில் இல்லை. அவங்க M1000ங்கிற கேமராவில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்த கேமராவை ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதியிலிருந்து அந்த ஸ்டுடியோக்காரர் வாடகைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இது வழக்கமாக நடக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த செய்தியை சொல்லி நீ எளிதில் தப்பிச்சிடலாம். ஒருவேளை புளிஞ்சூர் வரைக்கும் அவங்க வந்தாலும் கூட அதிரடிப்படை வீரர்களை அவங்க சொல்கிற இடத்துல இறக்கி விட்டு நேராக சாம்ராஜ் நகர் ரோட்டில் போனேன்னா ஒரு 3 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் தாளவாடிக்கு இடது பக்கம் ஒரு ரோடு பிரிஞ்சு வரும். சிக்கோலாங்கிற இடத்துலேருந்து அந்த ரோடு பிரியும். அதன் வழியாக நீ தாளவாடிக்கு வந்துடலாம். என்ன எங்களுக்கு பின்னால் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வருவேன், அது வரைக்கும் நாங்கள் காத்திருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நீ தைரியமாக போயிட்டு வான்னு பாலமுருகன் அதை ஏற்றுக்கிட்டாரு. இந்த அடிப்படையில் மீண்டும் இரண்டாவது கட்ட பயணத்தை நாங்கள் தொடர்ந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் ஆசனூரில் போய் டீ குடிச்சிட்டு இருக்க அந்த நேரத்துலேயே நாங்கள் வந்த கார் வந்துட்டுது. அவங்களும் நிறுத்திட்டு அங்கிருந்து ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்ருக்காங்க. நாங்கள் பஸ்ஸில் இருந்து இறங்கி டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. அவங்கள நாங்கள் பார்க்குறோம், எதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து பஸ் புறப்பட்டது போகிறோம். சாமராஜ் நகர் ரோட்டை போயிட்டு தாளவாடிக்காக இடது பக்கம் ஒரு ரோடு பிரியும். அந்த இடத்துல நாங்கள் போகும்போது பஸ்ஸினுடைய டயர் வெடிச்சிருச்சு. ஏன்னா அந்த காலகட்டங்களில் sathiyamangalam சாமராஜ் நகர் ரோடு மிக மோசமான நிலையில் இருக்கும். அதே மாதிரி தான் அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்துகளினுடைய டயரும் படுமோசமாக இருக்கும். அந்த குண்டு குழிக்குள்ளே ஏறி இறங்கி போனதில் பேருந்தினுடைய வலது பக்க பின் பக்க டயர் வெடிச்சிருச்சு. அந்த டயரை மாற்றுறதுக்காக டிரைவர் வண்டியை நிறுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட இருட்டுற அந்த சூழலுக்கு வந்துட்டுது. இந்த நேரத்தில் தான் நாங்கள் வந்த கார் பின்னால் வந்து தாளவாடி பிரிவில் திரும்பி நிற்கிது. இவங்க வருவாங்க, ஏதாவது ஒரு சிக்கல் வரும், நம்மகிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏதாவது கேள்வி கேட்பாங்க, நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நானும் சேகரும் அந்த பேருந்திலிருந்து பயணிகள்லாம் இறங்கி கீழே நின்றுட்டுருக்காங்க. நானும் சேகரம் மட்டும் ஒரு 50 அடி தூரம் தனியாக தள்ளி வந்து நிற்கிறோம். தள்ளி வந்து நிற்கும்போது கூட நான் ஒரு சிகரெட்டை கையில் பொருத்திக்கிட்டு அந்த புகை மற்றவங்க மேலே வீசாமல் இருக்கிறதுக்காக நான் தனியாக வந்து நிற்கிற மாதிரி நான் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு அந்த இடத்துல நின்று நானும் சேகரம் பேசிகிட்டு இருக்கேன். சரியாக அந்த கார் வருது. பாலமுருகன் எங்களை பற்றி எதுவுமே கண்டுக்காமல் அவர் பாட்டுக்கு போனார். அந்த பேருந்தினுடைய டயரை கழட்டி மாற்றிக்கிட்டு இருந்த டிரைவரும் கண்டக்டரும் அந்த கார் அப்படியே ஓரமாக நிறுத்தி ஒரு 2 நிமிஷம் லைட்டை போடுங்க, நாங்கள் போல்ட்டு எல்லாம் சரியாக ஸ்பேனர் போட்டு கழட்டி டைட் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அதனால் பாலமுருகன் வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டை மட்டும் போட்டு விட்டு அந்த இடத்துல நிறுத்திட்டார். இந்த பேருந்திலும் அதிரடிப்படை வீரர்கள் 2 பேர் இருக்காங்க. அவங்களும் பஸ்ஸினுடைய பின்பக்கம் தான் சீருடையோட கையில் துப்பாக்கியோடு நின்றுட்டுருக்காங்க. சரி, எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்துலேயே வண்டியிலேருந்து இறங்கின சுப்பு நேராக எங்கள் பக்கம் வந்தார். எங்கள் பக்கம் வர்றதை அந்த அதிரடிப்படை வீரர்களும் பார்த்தாங்க. சேகர் தலையில் அடிச்சிட்டார், இந்த நாயை கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு நினச்சா வந்து நம்ம வில்லங்கத்தில் மாட்ட விட்டுருவோம் போல இருக்கு அப்படின்னு சொன்னார். எங்ககிட்ட வந்த சுப்பு, என்ன பிரச்சனை, டயர் பஞ்சர் ஆகிடுது, நம்ம கார்லேயே போயிடலாமா அப்படின்னு சொன்னார். பைத்தியாரா, முன்னால் 2 போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க, தேவையெல்லாம் பேசி சிக்கலில் மாட்ட விட்றாத, வாயை மூடிட்டு திரும்பி காருக்கு போயிரு, இப்போ அப்படியே போகாத, எங்களை கடந்து போய் யூரின் அடிக்கிற மாதிரி யூரின் அடிச்சு அப்புறமா போ அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை கண்டுக்காமல் நின்றுக்கிட்டேன். அதே மாதிரி அவரும் போய் பின்னால் சிறுநீர் கழிச்சு காருக்கு போயிட்டார். எந்த காரணம் கொண்டும் என்கிட்ட எந்த இடத்துலையும் பேசக்கூடாதுன்னு சொல்லி இருந்தும் இந்த சுப்பு ஆர்வக்கோளாறுனால இந்த இடத்துல ஒரு சிக்கல் உருவாக்குனார். நல்ல வேளையாக அந்த சிக்கலிருந்து தப்பிச்சிட்டோம். அடுத்து ஒரு 10 நிமிடம் கார் அங்கே நின்னதுக்கு பிறகு பஸ்ஸினுடைய டயர் மாற்றினதுக்கு பிறகு கார் எங்களுக்கு முன்னால் போயிட்டு நாங்கள் பேருந்துலேயே போய் தாளவாடி பேருந்து நிலையத்தில் ஒரு 20 நிமிடம் காலதாமதம் போய் இறங்கினோம். எதிர்பார்த்தபடியே அந்த இடத்துல பாலமுருகன், தங்கராஜ், சுப்பு 3 பேர் இருந்தாங்க. நானும் சேகரும் அவங்களோட சேர்ந்துட்டு 5 பேரும் அங்கேருந்து தெங்குனாரை காட்டு பகுதிக்கு போனோம். இந்த இடத்துல தான் இந்த நிருபர் சுப்பு அப்படிங்கிறவரை நான் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக வேண்டிய ஒரு சூழல் வந்தது. ஏன்னா ஏற்கனவே 4 பையை தூக்கிட்டு நான் நடக்க முடியாமல் போயிட்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல எனக்கு இன்னொருவருடைய உதவி இருந்தால் வசதியாக இருக்கும், நீங்கள் வாங்க சேகர் அப்படின்னு நான் சேகரை கூப்பிட்றேன். சேகர் சொல்கிறாரு, இல்லை கண்டிப்பாக அடுத்த 2 முறையோ 3 முறையோ வெளியிலேருந்து கார் எடுத்துகிட்டு இந்த பகுதிக்கு வந்துட்டு திரும்பி போகிறதுக்கான கெப்பாசிட்டி சுப்பு கிடையாது. ரெண்டாவது இவனை வச்சுக்கிட்டு என்னாலையும் அதை கட்டுப்படுத்த முடியாது, இவன் ஏதாவது எக்குத்தப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்பான், அதனால் பேசாமல் இவனை நீங்கள் உள்ளே கூட்டி போயிருங்க, எதாக இருந்தாலும் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இவன் 3 வருஷமாக நம்ம கூடயே சுற்றிட்டு ஆத்தூர் இருக்கான், எதிர்காலத்தில் இவனுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். நீங்கள் இந்த முறை கூட்டிகிட்டு போயிட்டு இவனை என் கூட வந்தான்னு சொன்னீங்கன்னா nakkheeran இவனை ஏதோ ஒரு ரிப்போர்ட்டராக அல்லது ஒரு வேலைக்கு போட்டுட்ருவாங்க, மாதம் மாதம் ஒரு சம்பளம் கொடுப்பாங்க, அந்த வகையில் இவனுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும், தயவுசெய்து சுப்புவை கூட்டிகிட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. நானும் வேண்டா வெறுப்பாக தான் இந்த சுப்புவை காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போனேன். என்னுடைய பையை எடுத்துகிட்டு வர அந்த பொறுப்புக்காக தான் கூட வந்தார். நாங்கள் பழனிசாமியினுடைய காட்டுக்கு போனதுக்கு பிறகு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷத்தில் வீரப்பன் வந்துட்டார். இரவு ஒரு 9, 9:15 மணி அளவில் அங்கே அவங்ககிட்டலாம் பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கரட்டுக்கு போயிட்டோம். அந்த இடத்துல இருந்த ஒரு குட்டையில் தான் குடிப்பதற்கெல்லாம் அவங்க தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அந்த குட்டையில் நாங்கள் போன நேரத்தில் நிறைய யானைகள் உள்ளே விளையாண்டுட்டு சண்டை போட்டு சத்தம் போட்டு கிடந்துச்சு. அதனால் இந்த நேரத்தில் அங்கே போய் தண்ணி எடுக்க முடியாது, காலையில் தண்ணி எடுத்து டீ போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அங்கேயே படுத்துட்டோம். அதே மாதிரி காலையில் 5:30 6 மணிக்கெல்லாம் போய் முகம் கழுவிட்டு அந்த குட்டையிலேருந்து கலங்கி போன அந்த செந்நீராக இருந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் நாங்கள் டீ போட்டு குடித்தோம். அன்னைக்கு நாங்கள் அங்கேருந்து வீடியோ எடுப்பதற்கான அடுத்த கட்ட இடத்துக்கு நாங்கள் நகர முடியல. காரணம், நாங்கள் போயிருந்த அன்றைக்கி வீரப்பன் குழுவினருக்கு சமையல் செய்கிறதுக்கான எண்ணெய் இல்லை. அந்த எண்ணெய் வேணும் அப்படின்ட்டு இந்த பழனிசாமிகிட்ட சொல்லியிருந்தாங்க. அவர் அடுத்த நாள் இரவு நான் வாங்கி வைக்கிறேன், நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்கன்னாரு. அதுக்கு அடுத்த நாள் இரவு அந்த எண்ணெயை வந்து எடுத்துகிட்டு போனதுக்கு பிறகு மீண்டும் ஒரு இரவு அங்கேயே தங்கி இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் 7:15 ஆகாசவாணியினுடைய செய்தி முழுமையாக கேட்டு முடித்ததுக்கு பிறகு அங்கிருந்து நாங்கள் எங்களுடைய பயணத்தை துவங்கினோம். கிட்டத்தட்ட மதியம் 1 மணி வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து தெற்கு நோக்கி அந்த காட்டுப்பகுதியில் நடந்துக்கிட்டே இருந்தோம். 1 மணி அளவில் நாங்கள் போன வழியில் ஒரு பெரிய யானை கூட்டம் நின்றுட்டு இருந்திருக்கு. வீரப்பன் குழுவினர் துப்பாக்கியோடு வர்றதை பார்த்த அந்த யானை கூட்டம் மீண்டும் தெற்கு பக்கமாக காட்டுக்குள்ளோடி இருக்குது. அந்த காட்டில் துப்பாக்கி சித்தன், அவருடைய மனைவி கும்பி, கும்பியுடைய அக்கா ஒருத்தர், அவங்க வீட்டுக்காரர் மாதையன் அப்படிங்கிற அந்த 4 பேரும் தங்கியிருந்தாங்க. வீரப்பன் குழுவை சேர்ந்தவங்கெல்லாம் காட்டுக்குள்ளே வர்றாங்க. அதை பார்த்து தான் யானை பயந்து ஓடுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சித்தன் ஒரு பாறை மேலே ஏறி நின்று யார் வர்றாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன், பேபி வீரப்பன், ரங்கசாமி, மாதேஷ் உள்ளிட்ட 5 பேரும் நானு சுப்பு அப்படிங்கிற நானு சுப்பு 2 7 பேரும் இந்த வழியாக போகிறத பார்த்துட்டு துப்பாக்கி சித்தன் அங்கேருந்து சத்தம் போட்டு கத்திக்கிட்டே ஓடியாந்தார். அதுக்கு பிறகு அவங்க இருந்த இடத்துல போய் நாங்கள் கொஞ்சம் தேநீர்லாம் தயாரித்து குடிச்சிட்டு ஒரு 3/4 மணி நேரம் ஓய்வுக்கு பிறகு ஒரு 2:15 2:30 மணி அளவில் அங்கேருந்து கிளம்புனோம். கிட்டத்தட்ட சாயங்காலம் 6 மணி அளவில் நாங்கள் ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தோம். அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தாளவாடி மலைப்பகுதியினுடைய தெற்கு எல்லையில் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கீழே ஒரு 1000 1500 அடி பெரிய பள்ளம் ஒன்று இருக்குது. அந்த பள்ளம் மாயாறு பள்ளத்தாக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்ததான் தெற்கு பக்கம் ஒரு பெரிய உயரமான மலைத்தொடர், அதுதான் நீலகிரி மாவட்டம் எல்லை ஆரம்பிக்குது. தொட்டபெட்டா சிகரத்தை இங்கேருந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறத வீரப்ப சொன்னார். அதை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இந்த மாயாறு பள்ளத்தாக்கை ஒட்டி இருக்கிற தாளவாடி மலையினுடைய ஒரு ஓரத்தில் தான் நாங்கள் உட்காந்துருந்தோம். அந்த இடத்துல அங்கே போனதுக்கு பிறகு வீரப்பன் சில அடையாளங்கள் சொன்னார். இந்த பாறையில் போங்க, வலது பக்கம் திரும்புங்க, கீழே ஒரு கல் இருக்கும், அந்த கல்லை இடது பக்கமாக சுற்றி உள்ளே போனீங்கன்னா ஒரு பெரிய சுனை இருக்குது, அதில் தண்ணி இருக்கும் பாருங்கன்னாரு. அதே மாதிரி வேவி வீரப்பனும் மாதேசும் உள்ளே போய் பார்க்கும்போது தண்ணி இருந்தது. ஒரு 2 குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு எவ்வளவு தண்ணி வேணாலும் அங்கே உள்ளே இருக்குது, குளிக்கிற அளவுக்கு பெரிய சுனை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வறண்டு காஞ்சி போயிருந்த அந்த ஆற்றுல இந்த இடத்துல தண்ணி இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியணும் அப்படின்னு நான் வீரப்பனை கேட்டேன். அவர் சொன்னார், 1986ஆம் ஆண்டு பெங்களூரில் என்னை போலீஸார் பிடிக்கிறதுக்கு முதல்ல நாங்கள் இந்த இடத்துல தான் தங்கியிருந்தோம். இங்கிருந்து தான் நான் பவானி ராஜாமணியனுடைய வழிகாட்டுதலோடு நான் பெங்களூர் போய் போலீஸில் சிக்கிட்டேன். அப்போ இங்கே வந்துட்டு போயிருக்கேன், அதுக்கப்புறம் இது வரைக்கும் வந்ததில்லை. இந்த இடத்துல தண்ணி எடுக்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். இரவு நாங்கள் அந்த இடத்துலையே தங்கிட்டு கொண்டு போயிருந்த உணவுப் பொருட்களை வச்சு கொஞ்சம் சமைச்சு சாப்பிட்டு மறுநாள் காலை அந்த சுனையிலிருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தண்ணியை சுட வச்சு தலையோடு குளித்தார். அவர் அணிந்திருந்த பேண்ட்டு சட்டையெல்லாம் கழட்டி துவைச்சி போட்டார். அதே மாதிரி வீரப்பன் குழுவில் இருந்த மற்ற 4 பேரும் அவங்களுடைய உடைகளை எல்லாம் துவைச்சி காய போட்டு எல்லாருமே தலை குளிச்சுட்டு மதியம் ஒரு 3 மணிக்கு பிறகு நான் என்னுடைய வீடியோ எடுக்கக்கூடிய அந்த வேலையை ஆரம்பித்தேன். இந்த வீடியோ எடுக்கக்கூடிய வேலைகள் தொடர்ந்து ஒரு 3 நாள் 4 நாள், அதாவது மார்ச் மாதம் 18, 19ஆம் தேதி வரைக்கும் போயிட்டு இருந்தது. இந்த 3 நாள்களுமே வீரப்பன் தன்னுடைய வாழ்நாளில் முந்தைய காலகட்டங்களில் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒரு சுவாரஸ்யமான கதையாக சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார். 19ஆம் தேதி அன்னைக்கு இரவு தான் வானொலி செய்தியில் இந்திய நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. அதோடு தமிழ்நாட்டிலும் இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 3 மாநிலங்களில் மாநில சட்டமன்ற தேர்தல் ஒன்று நடக்கும் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு வருது. இந்த அறிவிப்பை கேட்டதுக்கு பிறகு வீரப்பனுடைய பேச்சும் நடவடிக்கையும் தன்னுடைய வரலாற்று பாதையிலிருந்து மாறி நிகழ்கால அரசியலை பற்றி பேச ஆரம்பித்தார். அந்த இடத்துல தான் திமுக ஆட்சிக்கு வரணும், கருணாநிதி முதலமைச்சராக வரணும், ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தால் அவருக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி, வை கோபால்சாமி, கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த கட்சிகள் எல்லாமே மக்களுக்காக போராடக்கூடிய அமைப்பு, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுங்க, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிறத பற்றி அவர் பேச ஆரம்பித்தார். அந்த காலகட்டங்களில் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா காவல்துறைக்கு அளவுக்கு மீறிய அதிகாரத்தை கொடுத்துருந்தாங்க. அதன் விளைவாக மக்கள் பலரும் பாதிக்கப்படத்தக்க வேலைகளை காவல்துறையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதை பற்றியெல்லாம் கடுமையாக விமர்சித்து வீரப்பன் அந்த நேர்காணலில் பேசியிருப்பார். இந்த நேர்காணல் எல்லாத்தையுமே முடிச்சுக்கிட்டு 22ஆம் தேதி காலை அங்கிருந்து நாங்கள் கிளம்புறோம். கிளம்பி அதே மாதிரி நாங்கள் போன மாதிரியே மாலை 5 மணி வரைக்கும் தொடர்ந்து நடைப்பயணத்தில் நாங்கள் அந்த திருநாரை காட்டுப்பகுதிக்கு வந்து சேர்ந்துடுறோம். அன்றைக்கி இரவு ஒரு 8 மணிக்கு பழனிசாமி வீட்டுக்கு வந்துட்டு அங்கிருந்து என்னை அழைச்சிட்டு போக வந்திருந்த கார் அங்கே வந்திருந்தது. எதிர்பாராத விதமாக அன்னைக்கும் திருநாரை அப்படிங்கிற அந்த ஊருக்கு பக்கத்தில் ஒரு சாலை மறியல் நடந்திருக்குது. குடிநீர் பிரச்சனைக்காக மக்கள் சாலை மறியல் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த வழியாக பேருந்துகள் போகாதனால பழனிசாமியின் காட்டை ஒட்டி இருக்கிற அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் எல்லையிலேயே நாங்கள் வந்த கார் வந்து திரும்பி போச்சு. அந்த காரில் வந்திருந்த தங்கராஜ் அந்த இடத்துலேருந்து இறங்கி எங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருந்தார். நாங்கள் மீண்டும் அந்த வழியாகவே காரில் திரும்பி தாளவாடி sathiyamangalam வந்து ஆத்தூருக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோவை எடுப்பதற்கு அந்த காலகட்டங்களில் எனக்கு ஆன ஒட்டுமொத்த செலவு ஒரு 6800 ரூபா. இந்த 6800 ரூபா செலவுலேயே 3-4 முறை பயணத்தையும் முடித்து வீரப்பன் அவர்களுடைய 9 மணி நேர வீடியோவை ரொம்ப நேர்த்தியான முறையில் பதிவு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த வீடியோ தான் பல்வேறு நீதிமன்ற வழக்குகளிலும் ஆவணமாக சேர்க்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே சன் டிவியில் ஒளிபரப்பட்டிருக்கு. இப்போ அது என்னுடைய முன்னாள் ஆசிரியர் nakkheeran கோபால் அவர்களுக்கு பல கோடி ரூபாயை கொட்டி கொடுத்திருக்கிற, சம்பாதித்து கொடுத்திருக்கிற ஒரு ஆவணமாக மாறி இருக்குது. இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு தான் உயிரை பணைய வச்சு போராடினதாகவும், தன்னுடைய பத்திரிகையாளர் குழு பலமுறை காட்டுக்கு போய் இந்த வீடியோவை எடுத்ததாகவும் கதை சொல்லிக்கிட்டு இருக்கிற எங்களுடைய முன்னாள் ஆசிரியர் nakkheeran கோபால் அவர்களுக்கு இந்த வீடியோ எடுக்கப்பட்டதனுடைய பின்னணியில் இருக்கிற எந்த வரலாறும் தெரியாது. அவர் கூட இந்த வேலைகளில் கலந்துக்கிட்டதாக சொல்கிற ஜீவா தங்கவேலுக்கோ சுப்புவுக்கும் கூட முழுமையாக தெரியாது. அந்த வேலைகளை முழுமையாக செஞ்ச நான் அப்படிங்கிற முறையில் அந்த வீடியோ எப்படி எடுக்கப்பட்டது, எந்த சூழலில் எடுக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த விதத்தை உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோவை மையமாக வச்சு இப்போ nakkheeran கோபால் அவர்கள் தயாரித்து வெளியிட்டிருக்கிற இந்த ஆவணத்தொடரில் ஒன்றல்ல ரெண்டல்ல பல தவறான தகவல்கள் சித்தரிக்கப்பட்டு காட்டப்படுது. அது எல்லாம் என்ன, அது எப்படியெல்லாம் இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்காங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.